உம்மை மன்றாடி நலம் அடைந்தோம், கொண்டாடி நன்றி பொழிந்தோம். சகாயத்தாயே எங்கள் சந்தோஷம் நீயே, சதா எம்மை தேற்றுகின்ற தேவனின் தாயே.
இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையின் நவநாளிலே நாம் இருக்கின்றோம். இந்த நன்னாளிலே கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையினுடைய துணையோடு பரிந்துரையோடு Don Bosco நிகழ்த்திய ஒரு புதுமையை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். கேன்ஸ் நகரத்திலே ஜான் என்ற ஒரு சிறுவன் பல நாட்கள் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தான். அவனுடைய பெற்றோர்கள் Don Bosco அவருடைய இல்லத்திற்கு வர வேண்டும் என்று பல விதங்களில் முயற்சி எடுத்தார்கள். ஆனால் Don Boscoவால் வர இயலவில்லை. ஒரு நாள் அவர்களுக்கு Don Bosco அவர்கள் ஊர் வழியாக ரயிலிலே வரப்போகின்றார் என்ற செய்தி அவர்களுக்கு வந்தது. உடனடியாக தன் மகனை படுக்கையோடு அவனை தூக்கி ரயில் நிலையத்திற்கு எடுத்து சென்றார்கள். ரயில் நிலையத்தில் இருந்த அதிகாரி அவர்களை உள்ளே நுழைய விடவில்லை. இவர்கள் பல விதத்திலே கெஞ்சி அவரிடம் கேட்டுக்கொண்ட பிறகு அவர்களை ரயில் நிலையத்திற்குள்ளே அனுமதி கொடுத்தார்கள். இவர்களும் Don Bosco வருகின்ற ரயிலுக்காக காத்து கொண்டிருந்தார்கள். ரயிலும் வந்தது, அந்த இடத்திலே நின்றது. பெற்றோர் ஒவ்வொரு பெட்டியாக சென்று Don Bosco எங்கே இருக்கின்றார் என்று தேடி கண்டுபிடித்தார்கள். பிறகு Don Boscoவிடம் ரயிலிலிருந்து இறங்கி தங்கள் மகனை ஆசிர்வதிக்குமாறு மிகவும் கெஞ்சி கேட்டுக்கொண்டார்கள். Don Bosco சற்றே தயங்கினார். பிறகு அவர்கள் ரொம்ப வற்புறுத்தியதால் ரயிலிலிருந்து இறங்கி அந்த படுக்கைக்கு அருகே வந்து ஜானை அழைத்து அவனுக்காக ஜெபித்து கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை ஆசிரை கொடுத்துவிட்டு ஜெபம் அவருக்காக செய்துவிட்டு அவனுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துவிட்டு திரும்பவும் ரயிலுக்கு சென்றார். ரயிலில் ஏறிய பிறகு ஜானை பார்த்து கத்தினார், ஜான், உனக்கு வெக்கமாக இல்லையா? இந்த நபர்கள் எல்லாம் உன்னை தூக்கி வர வேண்டுமா? எழுந்து நட என்று கத்தினார். ரயிலும் நகர ஆரம்பித்தது. நகர்ந்து கொண்டிருக்கும் போது Don Bosco பார்த்தார், அந்த சிறுவன் எழுந்து நடந்து கொண்டிருந்தான். மர்செலஸ் என்ற இடத்திலே நாத்திகர் ஒருவர் இருந்தார். கடவுள் மீது நம்பிக்கை இல்லாத ஒருவர் இருந்தார். அவருடைய மனைவி Don Boscoவிடம் வந்து தங்களுடைய மகனை குணப்படுத்தும்படி கேட்டுக்கொண்டார். இவருடைய மகன் பல நாட்களாக பல ஆண்டுகளாக பேசாமல் இருந்தார். ஆகவே Don Boscoவிடம் தங்கள் மகனை ஆசீர்வதிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டார். Don Boscoவும் இவரிடம் சகாய அன்னைக்காக ஒரு நவநாள் நீங்கள் மேற்கொள்ளுங்கள், துவங்குங்கள் என்று சொல்லி அனுப்பினார். இவரும் வீட்டுக்கு சென்று சகாய அன்னைக்கு நவநாள் சொல்லி கொண்டிருந்தார்கள். அவருடைய கணவருக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. ஏனென்றால் கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவர், கடவுள் பக்தி இல்லாதவர். ஆகவே மனைவிக்கும் கணவனுக்கும் சண்டை ஏற்பட்டது, வாக்குவாதம் ஏற்பட்டது, சத்தமும் அதிகமானது. இருவரும் மிகவும் சண்டையிட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது அப்பா என்ற ஒரு குரல் கேட்டது. கணவன் அதை சட்டைப்படுத்தாமல் மனைவியை பார்த்து திட்டிக் கொண்டிருந்தாள். உனக்கு என்ன மூளை கலங்கி போய்விட்டதா? கடவுளே இல்லை. அது மட்டுமல்ல, தொன்போஸ்கோவிடம் சென்று வந்திருக்கின்றாய் என்று கேள்விப்பட்டேன். இப்போது நவநாளெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய். இந்த முட்டாள்தனமான காரியத்தை ஏன் செய்து கொண்டிருக்கின்றாய் என்று திட்டிக் கொண்டிருந்தார். திரும்பவும் அப்பா என்ற ஒரு சத்தம் எழுந்தது. உடனே சத்தம் வந்த இடத்தை பார்த்து திரும்பி பார்த்தார். பார்த்தால் அவருடைய மகன், பல ஆண்டுகளாக பேசாமல் இருந்த மகன் அவரை பார்த்து அப்பா என்று அழைத்தது. அவர் அதை பார்த்து மிகவும் பிரமிச்சு போய்விட்டார். அடுத்த நாள் இருவரும் தங்கள் மகனை தூக்கி கொண்டு தொன்போஸ்கோவை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்று சென்றதாக இந்த குறிப்பை தொன்போஸ்கோவின் வாழ்க்கையிலே பார்க்கின்றோம். இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, திவ்யநற்கருணை வீற்றிருக்கும் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், சகாயனின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள், புதுமைகளை காண்பீர்கள் என்று அடிக்கடி தொன்போஸ்கோ சொல்வார். சகாயனை வழியாக பலவித புதுமைகளை தொன்போஸ்கோ தன் வாழ்நாளிலே செய்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த நன்னாளிலே நாமும் இறைவனிடம் சிறப்பாக ஜெபிப்போம். சகாயனுடைய பரிந்துரையால் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறவும், நம் வாழ்விலே முன்னேற்றம் அடையவும், இருக்கின்ற பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தும் நீங்க பெற்று நாம் மனநிறைவோடும் மகிழ்ச்சியோடும் வாழ சகாயனை நமக்காக பரிந்து பேச இந்த நாளிலே ஜெபிப்போம். நம்ம எல்லா விதமான இன்னலிலிருந்தும், நோயிலிருந்தும், விபத்திலிருந்தும், தீங்கு அனைத்திலிருந்தும் விடுவித்து சகாயனை நம்மை நிறைவாக காப்பாற்ற நமக்காக பரிந்து பேச இந்த நாளிலே சிறப்பாக ஜெபிப்போம். கிறிஸ்தவர்களின் சகாயனையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.